என் தாயி மீனாட்சி மாசமா இருக்கு என் தாய்க்கு கூட நடத்திருக்கேன் அரிசிய போட்டுட்டேன் ஏழு வகை சோறு கண்ணே நீளே வளச்சி தின்ட்டு போயிருந்தேன் சொல்லவே இல்ல மச்சான் சரி அதை விடுங்க என் தாயி மீனாட்சிக்கு குழந்தை பொறந்துருச்சா எனக்கு மருமையும் கொடுத்து வச்சதா அவ்வளோதே அம்மாச்சே என்ன அம்மா சொல்கிறீங்க உங்கள் தங்கச்சி உடம்புக்கு அப்படியே மூணு உள்ளையாக தங்கிருச்சு நல்ல விஷயம் தானே நல்ல விஷயம் தான் அதை செமக்க முடியாமல் கீழே வந்து பொட்டில் அடி விட்டு சேர்த்து வச்சு தலை என்ன ஏ தங்கச்சி மீனாச்சி செத்து போச்சா ஆச்சா தங்கச்சியை எரிச்சியலாம் பொது செய்யலாம் கேப்பன் பாசில் இருக்கு போய் எடுத்து பார்த்துட்டான் ஏன் தான் கேவலப்பயிலாம் என் தாய் மீனாச்சி போயிட்டா ஆனா ஒரு பிள்ளையை காப்பாத்திட்டேன் அந்த பருமையா எங்க இருக்காரு நாட்டுக்கு சாக்கடா நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்தா இங்க யாரு இப்ப பாரு குட்டி நாய் கவட்டுக்குள்ள நடந்த மாதிரி கிடக்குறாங்கடா குட்டி ஓட்ட நாய் ஒருத்தா ஐயா ஐயா இது சேஜி இருக்க அம்பலாரே இந்த பெரிய பக்கெட்ல அள்ளிட்டு வந்து மொத்தமா போடலாமா இதை போறான் அம்பலாறு ஐயாவே இறுதி தண்டை உட்காந்துருக்காரு காசை கொடுத்துட்டு அவர் நொந்து உட்காந்துருக்காரு காசை கொடுத்து போட்டு அது ஊரை விரைச்சிருச்சுகளே வந்தாரு ஒரு பெருங்கொண்ட பெருச்சாலி என்னது பேச்சாலி என்ன ஜாமி சாமியா நீ சாமி விளக்கம் சொன்னார் அந்த கோயில் இத்தனை இந்த கோயில் இத்தனை எல்லாத்துக்கும் என்ன நீ நிமிந்தாளுக்கு ஆள் எடுக்க வந்தியா அந்த செருப்பு ஏசி ரூம் அதெல்லாம் சொல்லுங்க ஆமா என் சாமி உன்னைய மாதிரி விளக்கம் சொல்ல உலகத்துல நாரதர் இல்லாரா அன்றாட வேர்வை சிந்தி ரத்தஞ்சிந்தி ஒரு மக ஒரு மூதாட்டி வயசான பொம்பளை ஆள் அது பாவம் கிணத்துல கம்மாயில் தண்ணியை மோந்து ஒரு கீரையை விளைய வச்சு அது கொண்டு போய் துவரம் குறிச்சி பஸ் ஸ்டாண்டில் விற்குமா ஏசு ரொம்ப கட்டி வந்துட்டு அதை கிட்னியை அடக வச்சு என்னமோ சரித்தியா எதுத்து பேச்சுனா ஜம்பளத்தில் இரநூறு முன்னூறு சேர்த்து கேட்பேன் நானும் ஊரோட சேர்ந்து நானும் கோயந்தாபூரை வெற்றி வேறு முருகனுக்காரு போதும்பட அவங்க நாடகம் நடிச்சு வேற ஒன்னும் சொல்லலப்பா அண்ணே சாமி தம்மனா பாட்டெல்லாம் சொன்னாப்பா அது ஆமா அந்த பாட்டு என்ன பாட்டு பாரு ஓ காவால் அந்த பாட்டுக்கு அவன் மூணு ஓடி வாங்கியிருக்க நீங்க இன்னும் தான் தெரிய கண்ணகத்தில் பாட்டு பாடும் சாமியா தாய் மீனாட்சி காப்பாத்து வாங்க சாமி கூட்டமே இல்லாத ஊருக்கு நம்ம தான்டா புழு உழுத்து போயிட்டுறோம் அடுத்த ஒரு பேக்கப் இந்த இவங்க வேற கொக்கு கூடு வச்சது மாதிரி நான் பயந்து பயந்து கிடக்கு ஏதோ ஈராக்ல இருந்து சுட வந்துட்டாங்க நீ எதா ஓடுக்கு நீ தாட்டா செய்வாரு உங்களுக்கு ஊரை என் தம்பி இதை கிருக்கு பிடிச்சிட்டுறாங்க அடுத்து உங்களுக்கு ஒன்று உங்களுக்காக நான் ஒன்று தான் நான் நடிக்கலை பிட்டு படம் நடிக்கலை அந்த படம் எப்போ நடிப்பேன் அது நடிக்கும் போது நீ தான் கட்டு வாங்க